ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் 10வது வசனம். பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பூமியின் ஜனங்கள் உண்மையாகவே சிறுமைப்பட்ட ஜனங்களை உண்மையாகவே கண்ணோக்கி பார்ப்பதில்லை. அநேகர், ஒரு சிலர் அவர்களை உண்மையாகவே அவர்கள் மேல் பற்றுதலாய், அவர்கள் மேல் எண்ணம் உள்ளவர்களாய், சிந்தை உள்ளவர்களாய் அநேக நன்மைகளை செய்கிறார்கள். அநேகர் பாருங்க, சிறுமைப்பட்ட ஜனங்களிடத்துல என்னப்பா அவங்களால நம்மளுக்கு என்ன நன்மை இருக்கு, திக்கற்ற பிள்ளைகளை, விதவைகளை, சிறுமைப்பட்ட ஜனங்களை மறந்து போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கவனிங்க கவனிங்க. ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் அந்த சிறுமைப்பட்ட ஜனங்கள் மீது அவர் கரிசனை உள்ளவராய், மனதுருக்கம் உள்ளவராய், சிந்தை உள்ளவராய் நிச்சயமாகவே அவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த ஜனங்களை, சிறுமைப்பட்ட ஜனங்களை, சிறுமையான மனிதர்களை, ஏனென்றால் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61:1 சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே இந்த பூமியில வந்த நோக்கம், கவனிங்க கவனிங்க, பெரிய செல்வவான்களுக்கோ மகான்களுக்கோ பெரியவர்களுக்கோ அல்ல, சிறுமையான ஜனங்களிடத்துலதான் அவர் உண்மையாகவே அநேக சுவிசேஷங்களை அறிவித்தார். அவர்களுக்காகவே சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் அநேக நேரங்களில் இதுலதான் தவற விடுகிறோம். ஏனென்றா கவனிங்க, அந்த சிறுமைப்பட்ட ஜனங்களை நாம் நினைக்கும் போது, பசி உள்ளவனிடத்தில் நம்முடைய ஆத்துமாவை சாய்க்கும் போது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து. என்ன அது இருள்?
உண்மையாகவே நமக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைகள், இருள் போன்ற காரியங்கள் நம்மை சூழ்ந்து நம்மை நெருக்குது பாருங்க. அதை நெருக்கும்படியாய் கர்த்தர் விடவே மாட்டார். ஏன்? நமக்கு இருளான சூழ்நிலை வரும்போதும் நம்மை நெருக்கி என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறோம் பாருங்க. ஒரு விதமான பிரச்சனை, வேதனை, பலவிதமான நெருக்கம், பலவிதமான பண பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ கர்த்தர் ஒரு நாளும் விடவே மாட்டார். ஏன் தெரியுங்களா? அந்த சிறுமையான ஜனங்களை நாம் நினைக்கிறோம், அவர்கள் மீது நாம் சிந்தை உள்ளவர்களாய் இருக்கிறோம். அந்த சிறுமைப்பட்ட ஜனங்களிடத்தில் நாம் அவர்களுடைய ஆத்துமாவை நாம் திருப்தியாக்குகிறோம்ல. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாக்கும். அல்லேலூயா. சத்ருவாகிய பிசாசாவை என்ன பண்றான்? நம்ம இருளை எப்படியாவது கீழே தள்ளும்படியா, நமக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்து நம்மளை அமிழ்ந்து போகும்படியா நினைக்கிறான் பாருங்க. இல்ல, இந்த காரியத்தை அந்த சிறுமைப்பட்ட ஆத்துமாக்களை நம்ம திருப்தியாக்கி இருக்கோம் இல்லையா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் அந்தகாரம் உன் இருள் மத்தியானத்தை போலாகும்படி கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. அப்ப என்னங்க, எந்த நெருக்கமோ பிரச்சனையோ வர்றது போல தெரியும், எதுவுமே நம்மளை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் எல்லாவற்றையும் அகற்றி போடுவார். ஏன்னா அடுத்த வசனமே பாருங்க, சிறுமைப்பட்ட ஆத்மாவை நாம் திருப்தியாக்குகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி, அந்த சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி அடை செய்யறோமா? கர்த்தர் நம்முடைய ஆத்துமாக்களை திருப்தி அடை செய்வார். அல்லேலூயா. குறைவில்லாமல் இருள் போன்ற சூழ்நிலைகள் வரும்போதும் கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை பட்ட பகலை போல வெளிச்சத்தை போல வெளிச்சமாய் கர்த்தர் மாற்றவல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதை செய்தார். பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் சிறுமைப்பட்ட ஜனங்களிடத்துல அவருடைய சுவிசேஷத்தை கொண்டு சென்றார். அருமையான தேவ பிள்ளைகள், இந்த காலையில் இந்த காணொளி பார்க்கிற நாம் இன்று முதல் ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்ம என்ன நினைக்கிறோம்? பெரியவர்களே, பணம் படைத்தவர்களே நம்ம போய் பார்க்கும் பொழுது நமக்கு நல்ல கனம் கொடுப்பாங்க, நம்மளுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நமக்கு நல்ல ஒரு மரியாதை உண்டு, நமக்கு ஒரு கனம் கிடைக்கும். நிச்சயமா இல்லைங்க. இந்த சிறுமைப்பட்ட ஜனங்களை மறந்து போகிறோம். அவங்களுக்கு என்னங்க போனா நம்மளுக்கு செலவு தான் வரும். கர்த்தர் அதை விரும்புவதே கிடையாது. அவர்களை நினைவு கூறுங்களேன். இந்த காலவில் இந்த சிறுமைப்பட்ட ஜனங்களை, உங்கள் ஆத்மாவை அவர்கள் மீது உங்களுடைய சிந்தைகளை கவனிங்க. பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்மாவை சாய். அந்த பசி உள்ள ஜனங்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்.
கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் இதை விரும்புகிறார். இது அவருடைய சித்தம். சிறுமைப்பட்ட ஜனங்களிடத்துல முடிந்த உதவிகளை அவர்களை ஆகாரத்தினால் திருப்தியாக்குங்களேன். நம்முடைய குறைவிலே கர்த்தர் குறைவே இல்லாமல் நிறைவுள்ளவர்களாகும்படி நம்முடைய எல்லா குறைவுள்ள சூழ்நிலைகளையும் கர்த்தர் திருப்தியாய் மாற்றிக்கொண்டே இருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லா அந்தகாரமான காரியங்களையும் கர்த்தர் மாற்றி நிறைவுள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆமென். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய், சிறுமைப்பட்டவர்களிடத்திலே அவர்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கினார். அருமையான கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, ஏசப்பா, நாங்கள் குறை உள்ளவர்களை, சிறுமையானவர்களை அநேக நேரங்களில் மறந்து போகிறோம். இன்று முதல் இன்றைய இந்த காலைவேளை இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொருவரும் இந்த தீர்மானத்தை எடுக்க, சிறுமையான ஜனங்களை நாங்கள் நினைக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக இந்த பூமியிலே பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் சுற்றி நடந்து நாங்களும் இந்த சிறுமையான ஜனங்களை நினைக்கிறோம். எங்கள் இருளை எல்லாம் பட்ட பகலை போல கர்த்தனை மாற்றுகிற கிருபைகளுக்காக நன்றி. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தரை ஆசீர்வதி, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய், காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளை கர்த்தர் உங்களோடு திட்டமாய் பேசியிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். சிறுமையான ஜனங்களை நினைப்போம். அவருடைய ஆத்துமாக்களை திருப்தியாக்குவோம். கர்த்தர் நம்முடைய எல்லா இருளின் காரியங்களையும் பட்ட பகலை போல மாற்ற வல்லவர். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் பலம். God bless you. Amen.